வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஸ்டாக் நீங்கள் ரொம்ப அதிகமாக comment பண்ணி கேட்ட செக்டர்து ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். கெமிக்கல் செக்டரில் இருக்கிற 3 பெஸ்ட்டான ஸ்டாக் இப்பயுமே நல்ல வேல்யூவேஷனில், அதுவும் ப்ரைஸ் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்ல போனால் இந்த செக்டரில் இருக்கிற ஸ்டாக் ஒரு நியர் ஒரு 50% கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிறத பார்க்கலாம். இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான சான்ஸ் இருக்குது இந்த ஸ்டாக்கெல்லாம் பை பண்ணுறதுக்கு. ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் இந்த ஸ்டாக்லலாம் பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Lakshmi organic industries limited தான். இந்த ஸ்டாக் இங்கே கரண்ட் ப்ரைஸ் 288 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே ஒரு நியர் அபவுட் ஒரு 8000 கோடி கிட்ட இங்கே மார்க்கெட் கேப் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா இந்த ஸ்டாக்குமே ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ROCE இங்கே 11% இருக்குது. சேம் டைம் ROE இதுவுமே இங்கே 9% பார்க்க முடியுது. இங்கே ROCயும் அண்ட் ROEயுமே ரொம்ப நல்லாவே பெட்டராக தான் இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 72% ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான். டெட் ஈக்விட்டியுமே இங்கே வெறும் ஜஸ்ட் 0.11 தான் இருக்குது. சொல்ல போச்சுன்னா ரொம்ப லைட்டாக தான் இங்கே கம்பெனியில் கடனே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக் இங்கே சேட் பேட்டர்னை பார்க்கலாம். இங்கே சேட் பேட்டர்னை நம்ம பார்த்தா இங்கே கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்குமே இப்போ எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் சொல்ல போச்சுன்னா ஒரு 53% இங்கே கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஸ்டாக்கில் ரொம்ப நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு டெஃபினட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இங்கே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே இங்கே நல்லா பாருங்கள், ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து பிரேக் அவுட் ஆகிட்டு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ ரொம்ப நல்லா கிளியராக நோட் பண்ணிங்கன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸு இங்கே ரெசிஸ்டன்ட் லைன் பிரேக் அவுட்டை கட் பண்ணிவிட்டு ரொம்ப கீழே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலுமே பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அதை பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 24%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியும். ஏன்னா இப்பயுமே பாருங்கள் ஸ்டாக் ப்ரைஸு இப்பயுமே ஓரளவுக்கு இங்கே கீழே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோம்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு டெஃபினட்டாக ஒரு 27%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியும். நம்ம ஸ்டாக்கை பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேயே பை பண்ணலாம். சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 360ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் 27% ப்ராஃபிட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த லக்ஷ்மி ஆர்கானிக் ஸ்டாக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க comment பண்ணுங்கள். ரெண்டாவது ஸ்டாக் டாடா கெமிக்கல்ஸ் லிமிடெட் தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் இப்போ ஜஸ்ட் வந்து 1033ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் இங்கே வெறும் ஜஸ்ட் 26,000 கோடி தான் பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்குமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇ இங்கே 13 இருக்குது. சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பிஇ பாருங்கள், இங்கே 31 இருக்குது. அதனால் ஸ்டாக் த ப்ரைஸ் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே ரொம்ப கம்மியான ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டுமே இங்கே 1.69% தந்திருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஈல்டு தான். ROCE இங்கே 11% பார்க்க முடியுது. சேம் டைம் ROE இங்கே 12% இருக்குது. ரெண்டுமே இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டாக ஆவரேஜாகவே பார்க்க முடியுது. ROCE and ROE. Promoter holding இங்கே 38% இருக்குது. டெட் ஈக்விட்டியுமே இங்கே ஸ்லைட்டாக 0.28 இருக்குது. அதனால் ஒரு லைட்டாக அதிகமாக கடன் இருக்கிற கம்பெனி தான். இந்த ஸ்டாக்துமே இங்கே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். இங்கேயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சிக்னல் இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இப்போ சொல்ல போச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைலேருந்து இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 15% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே ஸ்டாக்கில் இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைனுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே இருக்குது. இது போக இங்கேயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஓரளவுக்கு மேலே போயிட்டு அண்ட் இப்பயுமே ரெசிஸ்டன்ட் லைனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்துமே நம்ம பை பண்ணோம்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நியர் அபவுட் இங்கே ஒரு 15%க்கான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இன்னொரு விஷயத்தை இங்கே நல்லா நோட் பண்ணுங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து பிரேக் அவுட் இங்கே லெவல்லேருந்து இங்கே கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ இருக்கிற ஒரு கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம பை பண்ணனாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கில் 15%க்கு மேலே இங்கே 16% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். சேல் பண்ணுற ப்ரைஸ் இங்கே 1200 ரூபாங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இங்கே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 16%க்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டாடா கெமிக்கல் ஸ்டாக்துமே உங்களோட ஒப்பீனியன்னா மறக்காமல் comment பண்ணுங்கள். மூணாவது ஸ்டாக் தீபக் நைட்ரைட் கம்பெனி தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் 2288 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே மார்க்கெட் கேப் 31,000 கோடிக்கு மேலேயே இருக்குது. இந்த ஸ்டாக்குமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். இங்கே ROCE return on capital employed இங்கே 29% இருக்குது. ROE return on equity இங்கே 22% இருக்குது. இங்கே ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு இங்கே 0.33% தந்திருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஈல்டு தான். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இங்கே 49% இருக்குது. சேம் டைம் இந்த ஸ்டாக்கில் பிடிச்சிருக்கிற எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், இங்கே டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 0.02 தான் இருக்குது. இந்த கம்பெனியை ஒரு ஆல்மோஸ்ட் கடனே இல்லாத கம்பெனின்னு கூட ஒரு டெஃபினட்டாகவே சொல்லலாம். இந்த ஸ்டாக்துமே இங்கே சேட் பேட்டர்ன் பாருங்கள். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் 25% இங்கே கரெக்ஷனில் தான் இப்பயுமே ஸ்டாக் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி இங்கே நான் போட்டு வச்சுருக்கேன் எங்கள் சேட் பேட்டர்ன் தான், டைம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு. இங்கேயுமே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இந்த இடத்துல நல்லா பாருங்கள், நல்ல ஒரு பெஸ்ட்டான பிரேக் அவுட் இங்கே ரெசிஸ்டன்ட் லைனில் இங்கேருந்து மேலே போயிருக்கு. இங்கேருந்து மேலே போயிட்டு இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரெசிஸ்டன்ட் லைன் வேல்யூவேஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது உங்களுக்கு இங்கே நல்லா கிளியராகவே இங்கே சேட் பேட்டர்னில் பார்க்க முடியும். அதனால் இப்போ இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணாலுமே நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் இந்த ஸ்டாக்லேயுமே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இந்த ஸ்டாக்கையுமே இப்போ நம்ம கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணாலும் எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 22%க்கான ப்ராஃபிட் வந்து இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம ஸ்டாக் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 2800ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து 20%க்கு மேலே இங்கே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த தீபக் நைட்ரேட் ஸ்டாக்கை பற்றியுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க comment பண்ணுங்கள். நான் இப்போ சொல்லியிருக்க ஸ்டாக்கில் உங்களுடைய மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இந்த ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. வெறும் ஜஸ்ட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி ஒரு 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் அதிகமான மணி மேக் பண்ணணும்னா இங்கே என்னோடய கான்டாக்ட் WhatsApp நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான கெமிக்கல் ஸ்டாக்கில் உங்களோட ஒப்பீனியன் என்ன comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கு ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.